இடங்களிலும் சுத்தம் செய்யப்பட்டது. அதே போல் சார்ப்னாமேடு பகுதியில் பாதுகாப்பற்று, சுகாதாரப்பற்று இன்றைக்கி அந்த தண்ணீரை ஒரு எம்எல்ஏவோ ஒரு மேயரோ இப்போ என்னையோ கூட உட்பட மாவட்ட ஆட்சித்தலைவர் உட்பட அனைவரும் சென்று அந்த இடத்துல பார்த்தாக்கா அங்கே மக்கள் இந்த தண்ணியாக குடிக்கிறாங்கன்ற நிலைமை வரும். இன்றைக்கி பாம்பு, விஷக்கிருமி, கஞ்சா அடிக்கிறவனுக்கு கூடாரமாக இருக்குது, ரவுடித்தனம் பண்ணுறவங்க அந்த இடத்துல கூடாரமாக இருக்குது. இன்றைக்கி பார்த்தா எல்லா இடத்துல உடஞ்சி பாம்பு தேலெல்லாம் கூட அந்த சார்ப்னாமேடு பகுதியில் வாட்டர் டேங்க் உள்ளே போகும். அந்த அளவுக்கு மோசமான நிலைமை அங்கே இருக்கிறது. மக்கள் எதற்காக நம்மளுக்கு சட்டமன்ற உறுப்பினராகணும், மேயர் நம்ம ஓட்டு கேட்கணும், எதுக்காக ஓட்டு போடுறோம்? மக்களுக்கு நல்லது செய்வாங்கன்ற அடிப்படையில் தான் ஓட்டு போடுறாங்க. இன்றைக்கி அதிமுக ஆட்சி இருக்கும்போது, நாங்கள் மேயராக இருக்கும்போது, துணை மேயராக இருக்கும்போது, மண்டலத்தில் எல்லா 60 வார்டில் இருக்கிற கவுன்சிலர்களும் அதிமுக, திமுக, பிஜேபி அந்த கட்சி எந்த கட்சியுமே பார்க்கல. மக்களுக்கு என்ன குறைகள் இருக்கோ அந்த குறைகள் எல்லாம் நிவர்த்தி செய்தோம். ஆனால் இப்போ சொந்த திமுக கட்சிக்கார் கவுன்சிலருக்கு எந்த நிலைமை அவர்களால் செய்ய முடியாத சூழ்நிலை இருக்கிறது. ஆகவே தயவு செய்து மாநகராட்சி மேயர்கிட்ட, நம்முடைய கமிஷனர்கிட்ட சொல்லியிருக்கிறான், இந்த இடத்துல பல இடங்களில் குழி பள்ளமாக இருக்கிறது, சாலை வசதி செய்யாமல் இருக்கிறது, பாதாள சாக்கடை திட்டங்கள் முடிக்காமல் இருக்குது, குடி தண்ணீர் இல்லை, கழிவு நீர் கலந்துருக்குது. இன்றைக்கி நம்முடைய சைதாப்பட்டில் கஸ்பாவில் போகும்போது, காட்பாடி கழிஞ்சூரில் விருதம்பட்டில் போகும்போது பார்த்தாக்கா குடி தண்ணீரில் கழிவு நீர் கலந்து வருது. ஒரு தண்ணி வந்து கலந்து சாக்கடையாக வருது. அப்போ கேட்குற என்ன இந்த நிலைமை இருக்குதுனாக்கா அது அரை மணி நேரம் போச்சு. அந்த மக்கள் சொல்கிறாங்க, கஷ்டப்பட்டு அதுலேயே வாழ்ந்துட்டாங்க. அரை மணி நேரம் போனால் அந்த கலர் தண்ணி, சாக்கடை தண்ணியெல்லாம் தீர்ந்து விடும், அப்புறமா சுத்தமான தண்ணி வரும்னு குடிக்கிறார்கள். இப்போ நம்ம அந்த மாதிரி தண்ணி குடிக்க முடியுமா? பத்திரிகையாளர் நம்ம அதை பார்த்துட்டு அந்த தண்ணியை குடிக்க முடியுமா? கழிவு நீர் தண்ணியும் குடிநீரும் கலந்து அதை போன பிறகு அரை மணி நேரம் படுத்து தூய தண்ணி வந்தோன்னு குடிப்பேன் என்று சொல்கிறார்கள். இது எதற்காக கவுன்சிலருக்கு நம்ம ஓட்டு போட்டாங்க? மேயராக இருக்கிறதுக்கு எதுக்கு ஓட்டு போட்டாங்க? எம்எல்ஏ ஆகிறதுக்கு எதுக்கு ஓட்டு போட்டாங்க? மந்திரி ஆகணும்னு சொல்லிட்டு எதுக்கு ஓட்டு போட்டாங்க? மக்களை நாம் ஒவ்வொரு வருடமும் தேர்தல் வரும்போது அவங்களோட கையை காலை பிடிச்சி எனக்கு வெற்றி போட்டால் இதை செய்வேன் அதை செய்வேன்னு சொல்கிறோமோ இல்லையா? அவங்களுக்கு குறைகளை தீர்த்து வைக்க வேண்டுமா இல்லை? யாருடைய வேலை இது? மக்கள் பிரதிநிதி வேலை தானே. இந்த அளவுக்கு மோசமான ஆட்சி செய்து கொண்டிருக்கிறார்கள். தயவு செய்து மாநகராட்சி ஆணையாளர் அவர்கள் ஒவ்வொரு வார்டாக சென்று மக்களுடைய குறைகளை கேட்டு என்னென்ன குறைகள் இருந்து கேட்டு அவர் குறைகளை நிவர்த்தி செய்ய வேண்டும் என்று அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். ஏனால் நாங்களும் 60 வார்டில் ஒவ்வொரு வார்டாக விரைவில் என் தலைமையில் என்னை edapadiyar தொடர்பு கொண்டு நான் இதை கேட்டு பர்மிஷன் கேட்டு 60 வார்டும் நடைப்பயணமாக சுற்றுப்பயணம் கேட்டு மக்களிடையே மனுக்களை வென்று கலெக்டரேட்டை முறையிடப் போகிறோம். ஆகவே அதற்கு முன்னதாக மாநகராட்சி ஆணையர் விரைந்து மக்கள் பிரச்சனையை நீங்கள் முன்னெடுத்து ஒவ்வொரு வார்டில் இருக்கிற கவுன்சிலர்களை கூப்பிட்டு, மண்டல தலைவரை கூப்பிட்டு அங்கே இருக்கிற பிரச்சனையெல்லாம் கேட்டறிந்து பிரச்சனைகளை தீர்வு செய்து பாதாள சாக்கடைகளை பணிகளை முடிக்க வைக்க வேண்டும், குடிநீர் பிரச்சனைகளை தீர்க்க வேண்டும். ஒரு இடத்துல பார்த்தா ரோடு போட்டுக்கிறாங்க, பக்கத்தில் ட்ரைனேஜ் இல்லை. அது கேட்டால் திராவிட மாடல் போலுக்குது. ஒரு ரோடு போடுறாங்கன்னா என்ன பண்ணுவாங்க? ரெண்டு பக்கம் ட்ரைனேஜ் போட்டு ரோடு போடுவாங்க. நம்ம கவுன்சிலர் நம்ம 50வது வார்டு மாமன்ற உறுப்பினர் அவங்க வார்டில்
ஏன்னா இந்த வார்டில் பாருங்க, வீட்டு உள்ள தண்ணி இங்கே கிட்டத்தட்ட வருஷமா கேட்டுனுக்கிறேன் நான். இந்த 4.5 வருஷமா கேட்டுனுக்கிறேன்.
வீட்டு உள்ள தண்ணி இருக்குது, வீட்டு உள்ள தண்ணி இருக்குது.
இந்த கால்வாய் கட்டி கொடுங்க.
4.5 வருஷமாக மாமன்ற உறுப்பினர் கேட்டுருக்கிறார், 4.5 வருஷமாக நிவர்த்தி செய்யலை. அருணா விஜயகுமார் அவருடைய கவுன்சிலர், அவங்க வார்டுக்கு போகிறோம், ஒரு இரங்கல் நிகழ்ச்சிக்காக போகிறோம். அங்கே போய் பார்த்தா ரோடு அரைகுறையாக ரோடு போட்டுக்கிறாங்க, ரெண்டு பக்கம் ட்ரைனேஜ் இல்லை. அங்கே இருக்கிற மக்கள் ஒரு துக்க நிகழ்ச்சி சொன்னால் கூட தயவுசெய்து எங்ககிட்ட மாநகராட்சி ஆணையர்கிட்ட கேட்டு இதை நிவர்த்தி வைங்கன்னு என்று சொல்கிறார்கள். தோட்டப்பாளையம் பகுதியில் அந்த சிஎம்சி பின் சைடு இருக்கிற தோட்டப்பாளையம் பகுதியில் நேரடியாக கழிவுநீர் கலந்த தண்ணி சாக்கடை வீட்டுக்குள்ளே போகுது. எப்படி மக்கள் வாழ்வார்கள்? சுகாதாரமற்ற வாழ்வில் எப்படி வாழ முடியும்? அவர்களும் மனிதர் தானே, அவர்களும் வாழ்வதற்காக தானே நம்ம மக்கள் வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். அவங்களும் சுத்தமாக இருக்க வேண்டும் என்ற அடிப்படையில் தான் இன்றைக்கு வந்து ஏழ்மை நிலையில் பிச்சை எடுக்கக்கூடாது என்ற நிலைமை வரக்கூடாது என்பதற்காக தான் இன்றைக்கி அண்ணன் எடப்பாடி அவர் ஒவ்வொரு முறையும் மக்களை தேடி இன்றைக்கி அம்மா உணவகம் கொண்டு வந்தாங்க, அம்மா மினி கிளினிக் கொண்டு வந்தாங்க, எத்தனையோ திட்டங்களை கொண்டு வந்தாங்க, எல்லாத்தையும் மூடிட்டாங்க. வேலூரில் இருக்கிற மாநகராட்சி எல்லை பகுதியில் இருக்கிற அம்மா உணவகம் இன்றைக்கி செயலிழந்து ஒரு 20% செயல்பட்டு கொண்டிருக்கிறது. தமிழா ஒருத்தர் பார், ஒரு வெள்ளை பேப்பரில் அம்மா உணவகத்தை திறக்க வேண்டும், அம்மா உணவகத்தை பெரிய ஒரு இன்னைக்கு வாட்ஸ்அப்பில் பார்த்தேன், ஒரு மாவட்டத்தில் கேட்குறாரு. இப்படி நல்ல திட்டங்களை எல்லாம் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் கொண்டு வந்தது. அந்த நல்ல திட்டங்கள் எல்லாம் அழிக்கின்ற திட்டமாக திராவிட அரசு செயல்பட்டு கொண்டிருக்கிறது. ஆகவே அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் ஆட்சி 2026 சத்தியமாக வரும். அதில் எந்த மாற்றமும் இல்லை. எடப்பாடி அம்மன் முதலமைச்சராக வருவது எந்த மாற்றமும் இல்லை. ஆகவே இந்த திமுகவுக்கு நல்ல மாற்றத்தை மக்கள் ஏற்படுத்தி தர வேண்டும். திமுகவுக்கு ஏமாற்றத்தை கொண்டு அனைத்து இந்திய அண்ணா திராவிட அண்ணன் எடப்பாடி அண்ணன் முதலமைச்சரை வாய்ப்பு கொடுங்கள்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள namadhuamma இணையதள தொலைக்காட்சியை சப்ஸ்கிரைப் செய்து அருகில் உள்ள பெல்.